மக்களே, வெளிநாட்டுக்கு நீங்கள் வரீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் இந்த video. Welcome to my channel. My சேனலில் தொடர்ந்து உபயோகமான வீடியோ போடலான் இருக்கேன். பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பட்டனை தட்டி விட்டுங்க. ஏன் அப்படின்னா இனிமேல் வரப்போகிற காலகட்டங்களில் வெளிநாட்டில் என்ன நடக்குது, வெளிநாட்டில் நமக்கு என்னென்னலாம் தேவை, வெளிநாட்டு வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் நான் இந்த வீடியோவாக எடுத்து உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். என்னோட 6 வருஷ எக்ஸ்பீரியன்ஸு, நான் இப்போ இந்த நிலைமைக்கு உட்காந்துருக்கேன் அப்படின்னா எங்கள் அம்மா தான் காரணம். எங்கள் அம்மா இப்போ என் கூட இல்லை, எப்போவுமே என் கூட தான் இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் ஒரு நன்றி. நான் வளவளன்னு பேச நினைக்கல. மக்களே, நீங்கள் வெளிநாட்டுக்கு வரீங்க அப்படின்னா கம்பெனி உங்களுக்கு சாப்பாடு கொடுக்கும், இல்லை அப்படின்னா சாப்பாடு கொடுக்காது. கம்பெனி சாப்பாடு கொடுத்துச்சு அப்படின்னா நம்ம என்னென்னலாம் கொண்டு வரலாம் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம வெளிநாட்டிலேருந்து வரும்போது என்னென்னலாம் கொண்டு வரலாம் அப்படிங்கிறத ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் முடியும். வெளிநாட்டுக்கு ஒன்ஸ் வந்துட்டீங்க அப்படின்னா இங்கே இருக்க அமௌண்ட்டும் நம்ம ஊரில் இருக்க அமௌண்ட்டும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதை நான் ஓப்பனாக உடச்சி நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். இது வந்து ரொம்ப தேவையான பொருளும் கூட, கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் என்னென்னலாம் கொண்டு வந்தேன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ எனக்கு தேவையானது, அப்போ பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாருக்குமே தேவையானது, ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில் அன்றாட தேவைகள் எல்லாமே இருக்கும். அந்த தேவைகளை பூர்த்தி பண்ணுறது வெளிநாடாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அதுக்காண்டி தான் நம்ம நாட்டிலேயே நம்மளோட சொந்த உற்பத்தியில் நம்ம ஒரு சில பொருட்கள் எல்லாம் கொண்டு வரணும். அது நமக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க பார்ப்போம். நமக்கு வெளிநாட்டுக்கு வந்தோம் அப்படின்னா தலைமுடி கொட்டுது அப்படின்னு ரொம்ப பேர் சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன் அப்படின்னா வெளிநாடுகளில் தண்ணி வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நம்ம ஊரில் இருக்க தண்ணியை விட இங்கே இருக்க தண்ணி வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதனால தலைமுடிக்கு ரொம்ப முக்கியமானது எண்ணெய். நீங்கள் எந்த எண்ணெயை தேய்ச்சாலும் சரி, ஆனால் சுத்தமான தேங்காய் எண்ணெயில் தேய்க்கிற மாதிரி எந்த மாதிரியான விஷயமும் கிடையாது. நான் தேங்காய் எண்ணெய் மட்டும்தான் தேய்ப்பேன். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன எண்ணெய் வேணாலும் தேய்க்கலாம், அதுக்கு வந்து அப்பாற்பட்டது. ஃபஸ்ட்டு செடிக்கு தேவை தண்ணி, அதே மாதிரி முடிக்கு தேவை எண்ணெய். தேங்காய் எண்ணெய் நல்லா வாங்கிக்கோங்க. ரெண்டாவது, அரபு நாடுகளில் வெயில் பயங்கரமாக இருக்கும். அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய். வேப்பெண்ணெய் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம வெளிநாட்டில் வந்து நம்ம குளிக்கும் போது மண்டையில் டேண்ட்ரஃப் பொடுகு வந்து அதிகமாக இருக்கும். அதுக்காண்டி ஒரு அரை லிட்டரோ 1 லிட்டரோ வேப்பெண்ணெய் வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாரத்தில் ஒரு தடவையோ 2 தடவையோ நீங்கள் தலைக்கு நல்லா அப்ளை பண்ணி குளிச்சிங்க அப்படின்னா பொடுகு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கவே இருக்காது. ரெண்டாவது, நீங்கள் வெளிநாட்டுக்கு வரும்போது முடி கொட்டுறதுக்கான அடுத்த காரணம் பல விதமான க்ரீம்களை போட்டு மண்டையில் போட்டு முடி அலசுறது. அது பண்ணவே கூடாது. நீங்கள் வெளிநாட்டுக்கு வரும்போது ஊர்லேயே சீயக்காயோட சேர்த்து வேப்பலை அந்த மாதிரி சில ஆர்கானிக் பொருள்லாம் சேர்த்து ஒரு 1 கிலோவோ இல்லை 2 கிலோவோ கொண்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் அதை தேய்ச்சி நீங்கள் குளிக்கும் போது வாரத்துக்கு 2 தடவை 3 தடவை நீங்கள் தலைக்கு குளிச்சிங்க அப்படின்னா முடி நல்லா அருமையாக அட்டகாசமாக இருக்கும். எனக்கு நான் வந்து ஒரு 6 வருஷம் ஆச்சு. எனக்கு முடி கொட்டும், எல்லாருக்குமே முடி கொட்டும். ஆனால் சொட்டையாகிற அளவுக்கு கொட்டாது. எனக்கு வெள்ளையாயிருச்சு. ஏன் அப்படின்னா என்னோட ஜீன் அந்த மாதிரி. இது முடிஞ்சிருச்சா? என்ன வந்து என்ன கொண்டு வரணும்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய், இந்த 4 எண்ணெய் உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கோங்க. தலைக்கு தேவை சீயக்காய், அதே மாதிரி குளிக்கிறதுக்கு சோப்பு. நம்ம ஊர்லேயும் இங்கேயும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அதனால நீங்கள் விருப்பமான சோப்பை நம்ம ஊர்லேருந்தே வாங்கிட்டு வந்துருங்க. காலையில் எந்திரிச்சோன்னே நமக்கு தேவை பல்லு விளக்குவோம். அந்த பல்லு விளக்குறதுக்கு பேஸ்ட் அண்ட் ப்ரெஷ்ஷு வந்து நீங்கள் ஊர்லேருந்தே வாங்கிட்டு வந்துக்கோங்க. குளிச்சுட்டு துடைக்கிறதுக்கு தேவை துண்டு, அது நல்லா காட்டன் துண்டாக நல்லா மெது மெதுன்னு இருக்க துண்டை வாங்கிட்டு வந்துருங்க. உள்ளாடைகள் அதிகமாக நம்ம உள்ளாடைகளை கண்டினியூவாக நம்ம சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருப்போம். அதனால நீங்கள் ஊர்லேருந்து வரும்போது ஒரு டஜன் பனியன்னு ஒரு டஜன் ஜட்டியை வாங்கிட்டு வந்துருங்க. இதெல்லாம் ஏன் சொல்கிறேன், இதெல்லாம் இங்கே வெளிநாட்டில் கிடைக்காதான்னு கேட்டிங்கன்னா எல்லா நாடுகள்லையுமே எல்லாமே கிடைக்கும். ஆனால் நீங்கள் ஒன்ஸ் வெளிநாடுக்கு வரும்போது நம்ம ஆல்ரெடி ஏஜெண்ட்டாக நம்ம நிறையா காசை கட்டிட்டு வந்திருப்போம். இருந்தாலும் இந்த செலவுகள்லாம் இருக்காது, நம்ம மறந்துட்டு வந்துடுவீங்க. அதுக்காண்டி தான் இந்த வீடியோவை லாங்காக சொல்லிக்கிட்டு இருக்கேன், சரிங்களா? தலைக்கு எண்ணெய், சீயக்காய், பல்லு விளக்க பேஸ்ட்டு, ப்ரெஷ்ஷு, சோப்பு, அதுக்கப்புறம் உங்களோட விருப்பம் தான். இதுதான் மொதல் அத்தியாவசியமான தேவைகள், சரிங்களா? இதை நீங்கள் கொண்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையானது. இப்போ வருஷத்துக்கு சில பேர்லாம் கான்ட்ராக்ட் வந்து 2 வருஷத்துக்கு ஒரு தடவை வருவாங்க. சில பேர் வருஷம் வருஷம் வெக்கேஷனில் ஊருக்கு போவாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு தடவை வரீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த அட்மாஸ்பியர் சேஞ்ச் ஆகும்போது நீங்கள் ஃபஸ்ட்டு கண்டினியூவாக யூஸ் பண்ணும்போது இதில் நீங்கள் பழகிட்டீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் சமைக்கிறதுக்கு என்ன கொண்டு வரலாங்கிறத கரெக்டாக சொல்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டிக்கங்க. மேலும் தகவலுக்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் மக்களே.